நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த கொடியாலத்தூர் ஊராட்சி வலிவலம் கோவில் பத்தில் ஸ்ரீ கண்ணாம்பாள் மாரியம்மன் ஸ்ரீ கழனியப்ப ஐயனார் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் வைகாசி பெருவிழா கடந்த மே 26ஆம் தேதி அனுக்ஜை விக்னேஸ்வர பூஜை மற்றும் காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றான திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கினை அம்மனாக பாவித்து பட்டு வஸ்திரங்கள் மற்றும் மலர் கொண்டு அலங்கரித்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் குங்குமம் மற்றும் மலர் கொண்டு அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து உலக அமைதிக்காகவும் விவசாயம் செழிக்க வேண்டிய சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
சர்வோதன பிரீதாஜி நமஹ யாகின்யம் வாஜரோபிண்ணி நமஹ ஸ்வாஹாஜி நமஹ விஸ்வகர்பாஜ நமஹ சரணகர்பாஜ நமஹ வரதாஜ நமஹ வாசி நமஹ கோஷநாதாஜ நமஹ ஜுரங்கபலே விநாயகி நமஹ பிரகல்பாஜ நமஹ பரமோதாராஜ நமஹ பரமோதாஜ நமஹ தீபலக்ஷ்மீ நமோ நமஹ. கர்ப்பூர நீராஞ்சனம் ஜோதி. இது கிட்ட வைக்கப்படாது, எடுத்து நவுத்தி வைக்கணும். புடவை எல்லாம் நவுத்தி முன்னாடி வைக்கணுமா? அந்த பக்கம் தார் கூட வச்சிடக்கூடாது. எல்லாம் வாடகைக்கு.